பூம்புகார் பீச்சில் இருக்கோம். சுண்டல் நல்லா இருக்கு. எங்கள் ஊரில் ஒரு ஒருத்தர் போகிறாங்க, நல்லா இல்லை, நல்லா கலந்துருவாங்க. சூப்பரான சுண்டல், நல்லா இருக்கு. சுண்டல் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கடையை பாருங்க, சுண்டல் கடை. சுண்டல் வியாபாரம் பண்றாங்க அக்கா. இங்க வந்து பூம்புகார்ல இருக்காங்க. வீடு இங்கே தான் இருக்கு போல இருக்கு. அக்கா பூம்புகார் வந்தீங்கன்னா அக்கா கடையில ஆதரவு கொடுங்க. நல்லா இருக்கு சுண்டல். இது வந்து சோளம் வச்சிருக்காங்க. மரவள்ளி கிழங்கு கிடைக்கல. பக்கத்துல வந்து கார்ன் சிப்ஸ் இருக்கு. எல்லா சிப்ஸும் வச்சிருக்காங்க. சோளம்லாம் இருக்குங்க. அப்புறம் இழந்த உருண்டை உடம்புக்கு நல்லது. இழந்த உருண்டை இயற்கையான முறையில் கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் வந்து என்னமோ சொல்லுவாங்க, நான் சாப்பிட்டுருக்கேன். பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் சாப்பிடுங்க. சுண்டல் சூடாக வச்சிருக்காங்க. கீழே இருக்கு பாருங்க. இது வந்து மசாலா போட்டு கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. மறக்காம நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க. டாடா பாய்.